பெருமானார் கேட்கிறார்கள் தோழர்களை கூப்பிட்டு, எல்லாரையும் உட்கார வச்சிருக்கிறார். பெண்ணம்பெரிய தோழர்கள், சின்ன பிள்ளைங்க. புகாரி ஷரீஃப் என்று குர்ஆனுக்கு அடுத்த ஹதீஸ் கிரந்தம், அதுல வரும். தோழர்களே, இன்ன மின ஷஜரி ஷஜரா, மரங்களின் உலகத்தில் ஒரு மரம், அந்த மரம் இலை பிரயோஜனமா இருக்கும், பழம் பிரயோஜனம், கனி பிரயோஜனம், காய் பிரயோஜனம், எல்லாமே பிரயோஜனம், அத்தனை பிரயோஜனம். அப்படி ஒரு மரம் இருக்குது. அந்த மரம் முஸ்லிமுக்கு உதாரணம். ஏன் முஸ்லிமுக்கு உதாரணம்? இன்னஹா மஸலுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிமுக்கு உதாரணம். ஏன்? ஒரு முஸ்லிம் எப்போதும் பிரயோஜனம் கொடுக்கணும். என் வாலிபம், என் வயோதிகம், என் இயலாமை, என் பலகீனம், என் செல்வாக்கு, என்னுடைய வறுமை, என்னுடைய செழிப்பு, எப்போது நாம் பிரயோஜனமாக தான் இருக்கணும். அல்லாஹ் அப்படி ஒரு பிரயோஜனம் உள்ள முஸ்லிமாக நம்மை ஆக்கி வைப்பானா. எப்பவும் பிரயோஜனம் கொடுக்கணும், யாருக்கும் தீங்கு செஞ்சிடக்கூடாது. அந்த மாதிரி அந்த மரம், அது என்ன மரம்னு சொல்லுகிறேன்னு கேட்டாங்க நபி பெருமானார் சஹாபாக்கள்கிட்ட. அப்படியானால் கல்வி தரத்தை வளர்க்கிறார்கள், அறிவை முன்னோக்கி கொண்டு போறாங்க. அது என்ன மரம்? அந்த ஹதீஸை இமாம் புகாரி எழுதுவார், وَوَقَعَ النَّاسُ فِي شَجَرِ الْبَوَادِ. சஹாபாக்கள் அந்த கேள்விக்கு எவ்வளவு ரெஸ்பான்ஸ் பண்றாங்க, எல்லாருமே அங்க இருக்கிறாங்க, அவங்க மனசெல்லாம் காடுகளுக்குள்ளே போனாங்க. காடுகளில் அது எந்த மரம், அதா இருக்குமா, இதா இருக்குமா, இதா இருக்குமா, அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டாங்க. மனதால் உடம்புங்க இருக்கு. சர்க்காரி ஆழம் கேட்ட அடுத்த நிமிடம் சஹாபாக்கள் காட்டுக்குள்ள போயிட்டாங்களாம். எங்க? உடலால் அல்ல, உள்ளத்தால். சஹாபிகள் உள்ளமெல்லாம் போனது காடுகளுக்குள்ளால். எந்த மரம், எந்த மரம்? கடைசியா அவங்க முடிவுக்கு வந்தாங்க, ஹதீஸ் நாமாக யார சொல்லுங்க, எங்களுக்கு தெரியல, தாங்களே சொல்லுங்கள், தாங்களே சொல்லுங்கள் பெருமானார் சொன்னாங்க. அதுதான் நம்ம சில நேரத்துல எல்லாம் பக்கத்துல இருக்கும், எங்கேயோ தேடுவோம். அதான் பேரிச்ச மரம்னாங்க. பேரிச்ச மரம் எல்லா ரூட்லயும் இருக்குது, எல்லார் வீட்லயும் இருக்குது. துன்யா பூரா இருக்கிற மரத்தை யோசிச்சாங்களா, அந்த மரத்தை விட்டுட்டாங்க. பேரிச்ச மரம் அதன் காய் பிரயோஜனம், கனி பிரயோஜனம், அதன் கொட்டை கூட பிரயோஜனம். பேரிச்ச கொட்டை அதுல இன்னைக்கு தூள் பண்றாங்க. காய் அபார சக்தி. நோன்பு திறக்கும் போது பேரிச்சம் கனி வச்சு தரங்கன்னாங்க. ஏன்? அடுத்த நிமிஷம் நான் எந்த எலர்ஜியை இழந்திருக்கிறேனோ நோன்பு வைத்து அத்தனையையும் வாயில போட்டு வெந்த உடனே உடம்புல அந்த தேவையான கலோரியை கிடைச்சிக்கணும் பேரிச்சம்பழத்துல. அதனாலதான் பேரிச்சம்பழம் வைத்து நோன்பு திறந்து சுன்னத்து. அவ்வளவு பவர்.
எல்லா பிரயோஜனமும் அதுல இருக்கு. அந்த பழம் மொத்தமும் பிரயோஜனம். எல்லாம் முடிஞ்சு போச்சு, சபா முடிஞ்சிச்சு, கலந்துச்சு வந்தாங்க. உமர் ரலியல்லாஹு மகன் அப்துல்லா இப்னு உமர், உங்களை மாதிரி சின்ன புள்ள, அவர் வீட்டுக்கு வந்தாங்க. சொன்னார், வாப்பா நாயம் சொல்லாத கேள்வி கேட்டாங்களே, உங்களுக்கு பதில் தெரிஞ்சிச்சான்னு கேட்டாங்க பாப்பாட்ட. வாப்பா அமைதியா இருந்தாங்க. மகன் சொன்னாரு, எனக்கு தெரியும், பெருமானார் கேட்ட உடனே அது பேரிச்சம்பழம்னு தெரியும். என்ன மகன் சொல்ற, நீ எஞ்சி சொல்லிருக்கலாமே சபையில. என் மகன் ஆற்றலை காட்டுகிறான் என்றால் எனக்கு பெருமை இல்லையா, நீ சொல்லியிருக்கலாமே. என்ன இல்ல வாப்பா, உங்களை மாதிரி பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அமைதியா இருக்கும்போது நான் எஞ்சி பேசினா அது ஒழுக்கம் இல்லையேன்னு உட்கார்ந்துட்டேன். நான் இந்த ரெண்டு விஷயம், ஒரு மாணவன் இப்படித்தான் ஒழுக்கத்தோடு வளர வேண்டும். ஒரு ஆசிரியரும் பெற்றோர்களும் இப்படித்தான் மகனை தூக்கி நிறுத்த ஆசைப்பட வேண்டும். அவனை தூக்கி நிறுத்தணும்னு வாப்பா ஆசைப்படணும், ஆசிரியர்கள் ஆசைப்படணும். ஒரு பையன் ஒழுக்கத்தை பேணணும். நான் ஒழுக்கத்தை கருதி அமர்ந்தேன். அப்பா சொன்னாங்க, நீ எந்த சபையில பதில் சொல்லியிருந்தா அரபு நாட்டில் இருக்கிற விலை மதிக்க முடியாத செந்நிறம் ஒட்டகம் எனக்கு பரிசா கிடைக்கிறதை விட என் மகன் மேடையில விளக்கம் சொல்லிட்டதான் எனக்கு பெரிய பாக்கியம் தான். அறிவு வளர வேண்டும், வளர்க்க முயற்சிக்க முயற்சி தான் பெருமானார் கேள்வி கேட்டு சஹாபிகளின் அந்த சபையை உற்சாகப்படுத்துவார். அதனால எங்கேயும் எப்போதும் தேடுதல் இருக்கட்டும், தேடிக்கிட்டே இருக்காங்க. கல்வி இங்க வளர நிறைய உருவாகணும். நம்ம வந்து எதுவுமே தெரியாதுன்னு இருக்கக்கூடாது. அல்லாஹ் அந்த தௌஃபீக்கை வழங்குவாங்க. ரெண்டாவது ஒழுக்கம் நிறைய இருக்கணும். ஆசிரியர்களை மதிக்கணும், பெற்றோர்களை மதிக்கணும், நம்மை விட வயசுல மூத்தவர்களை மதிக்கணும். ஒழுக்கம் இல்லையா அவனுக்கு கல்வி கிடைக்காது. திறமையை வச்சு கல்வி அல்ல, ஒழுக்கத்தை வச்சு கல்வி. ஒழுக்கம் இருக்கணும்.